நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். தம் கடன் இந்த பூமியை காப்பது என்ற ஒற்றை நோக்கத்தோடு vanam இந்தியா ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் இந்த சிறந்த அறக்கட்டளையை நடத்தி வரும் சான்றோர்களே, இந்நிறுவனத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அறங்காவலர், மரங்காவலர் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த மருத்துவ முகாம் நடத்தணுங்கிற ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பை நடத்தி அதை முன்னெடுத்து நீங்கள் ஒரு ஒரு மருத்துவமனையாக அழைத்து மாதம் மாதம் நடத்தி வர்றீங்க. ரத்தம் தான முகாமோட ஒருங்கிணைத்து நடத்துறது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்து நமது டிஎம்எஸ் அண்ணா அவங்க எங்களை தொடர்ந்து தொடர்புலேயே இருந்தாங்க, உங்கள் கேம்ப்பு எப்போ எப்போ நடத்தலாம் அப்படின்னு. அப்போ அந்த டிசம்பர்லாம் ரொம்ப சீசன் வேலை இருந்ததுனால ஏப்ரலில் நடத்தலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இந்த கேம்ப்பு வந்து யூஸ்வலாக இல்லாமல் நம்ம வந்து பார்க்குறோம், பேஷண்ட்டை பார்க்குறோம், என்ன ஏதுன்னே தெரியாமல் ரெண்டு அறிவுரை சொல்லி அனுப்புறதை விட அவங்க உடம்புல என்ன பிரச்சனை இருக்குங்கிறத, என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத இரத்த பரிசோதனைகள் மூலமாக கண்டுபிடித்து ஒரு சிறப்பான முகாமாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. இது வந்து நம்ம முன்னாடியே முன்பதிவு செஞ்சு நடத்த நடத்தணும்னு முயற்சி பண்ணோம். அதில் ஒரு முந்நூற்றி தொண்ணூறு பேர் முய பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு இரநூத்தி முப்பது பேர்னால தான் அதில் பங்கேற்க முடிஞ்சது. இந்த இரநூத்தி முப்பது பேருக்கு நம்ம வந்து வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்டதுக்கப்புறமும் சர்க்கரை அளவு பார்த்தோம். இந்த மூணு மாதம் ஆவரேஜ்னு சொல்கிற அந்த ஹெச்பிஏ ஒன் சி டெஸ்ட் பண்ணினோம். அப்புறம் கிட்னி ஃபங்க்ஷன் கிரியாட்டினின் லெவல் பார்த்துட்டு அந்த இஜிஎஃப்ஆர்னு கிட்னியோட வடிகட்டும் திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான டெஸ்ட் பண்ணினோம். ரத்தத்தில் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு சொல்கிற எல்டிஎல், ஹெச்டிஎல், டோட்டல் கொலஸ்ட்ரால் இது மூணுமே நம்ம பார்த்தோம். எல்லாருக்குமே blood pressure, height, weight, B M I இந்த மாதிரி நம்ம இந்த காலத்து நோயான வாழ்க்கை முறை மாற்றத்தால் வரக்கூடிய நோயான மாரடைப்பு வருவதற்கு காரணிகள் ஏதாவது அவங்களுக்கு இருக்கா, அடுத்த பத்து வருஷத்தில் மாரடைப்பு வருமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அமெரிக்கன் கார்டி காலேஜ் ஆஃப் கார்டியாலஜி வந்து ஒரு கால்குலேட்டர் ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தேவையான காரணிகளை ஒரு ஒருத்தருக்கும் நம்ம பரிசோதனை பண்ணி அந்த கால்குலேட்டர் மூலமாக அந்த ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த அறிவுரை சொல்கிறது தான் இந்த முகாமுடைய நோக்கமாக இருந்தது.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த ஒரு முகாமை வந்து இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயாவது நடத்தியிருக்காங்களான்னு தெரியல. இது வந்து ஆக்சுவலி நம்மளுடைய முதல் முன்னெடுப்பு தான். நிறைய கேம்ப் நடத்துகிறாங்க, பட் இந்த மாதிரி ஒரு கான்செப்டோடு நம்ம அதை கொண்டு போனோம். முதல்ல ஆரம்பத்தில் எனக்கு ரொம்ப இதை நடத்த முடியுமான்னு ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்தால் கூட எங்களுடைய மருத்துவமனையினுடைய உறுப்பினர்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே ரொம்ப அற்புதமாக அவங்க ஒத்துழைச்சாங்க. இந்த கேம்பில் என்ன எனக்கு வந்து இவ்வளோ தூரம் ஒரு அதோடைய ரிசல்ட்ஸை வந்து நான் திருப்பி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. இந்த இரநூத்தி முப்பது பேரில் நாற்பத்தஞ்சு பேருக்கு சுகர் கண்ட்ரோல் இல்லை. எல்லாருக்குமே ஹெச்பிஏஒன்சி ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல் நாற்பத்தஞ்சு பேருக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. பிளட் ப்ரெஷர் வந்து முப்பத்தெட்டு பேருக்கு கண்ட்ரோலில் இல்லை. அப்புறம் கொழுப்பு அளவு வந்து நாற்பத்தெட்டு பேருக்கு வந்து ரெக்கமெண்டட் லெவலை விட ரொம்ப அதிகமாகவே இருந்தது. சிறுநீரக குறைபாடு வந்து இதில் பன்னிரெண்டு பேருக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், கிட்னி ஃபெயிலியர் ஸ்க்ரீனிங்கில் கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் வந்து பத்து வருஷத்தில் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தவங்க முப்பத்தி நாலு பேர். வாழ்நாள் முழுவதில் இதில் இந்த இரநூத்தி முப்பது பேரில் ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு இருந்தவங்க நூறு பேர் கண்டுபிடிச்சோம். ஸோ அவங்களுக்கான உணவு, உடற்பயிற்சி இதெல்லாம் நம்ம பரிந்துரை பண்ணினோம். ஃபாலோப்பும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த நூறு பேரில் ஒரு ஐம்பது பேருக்கு நம்மளுடைய முயற்சியினால் அந்த வியாதி வராமல் நம்மளால் தடுக்க முடிஞ்சதுன்னா யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆள் வந்து ஹார்ட் அட்டாக் வந்தால் இன்றைக்கி ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய் செலவு பண்ணணும். இது ஒரு கோடி ரூபாய் ஒர்த்து. அந்த சின்ன முயற்சி வந்து ஒரு சமுதாயத்தில் நம்ம ஒரு சின்ன முயற்சியை முன்னெடுக்கும் பொழுது அதனுடைய பலன் வந்து நம்ம வந்து எண்ணி பார்க்க முடியாது. இந்த வனத்துடைய அடிப்படையான நோக்கமே அதுதான். நம்ம வைக்கிற ஒரு மரமாக இருக்கும், அது ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாக இருக்கும். எதிர்காலத்தில் நம்ம அதோடைய பலனை நம்ம நோக்கி பார்க்கும்போது அது பூத கண்ணாடியில் பார்க்குற மாதிரி அப்படியே பிரமிப்பாக வளரும். ஸோ நம்ம நேரடியாக நம்ம போய் அந்த பணத்தை நம்ம நேராக கஷ்டப்பட்டு சம்பாதிக்க முடியாது. ஒரு ஒரு விதையிலையும் அந்த எதிர்காலத்திற்கான இதை தான் நம்ம ஔவையார் வந்து அந்த கோடி நாலு கோடி பாட்டு பாடியிருப்பாங்க. மதியாதார் முற்றம் மதித்தொரு காற்றென்று மதியாமை கோடியூர்னு வர்ற பாட்டில் வர மாதிரி. இந்த கேம்ப் நடத்துறதுக்கு ஒரு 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 விதையாக இருந்து என்னை திருப்பி திருப்பி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்த vanam சார்பில் டிஎம்எஸ் அண்ணா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் vanam நிர்வாகிகள் அனைவருமே இதில் கோஆப்ரேட் பண்ணாங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த கேம்ப் நடத்தும்போது லேப் ஒர்க் வந்து அங்கே லேபில் பண்ணணும். இரநூத்தி முப்பது பேருக்கு இந்த டெஸ்ட்டில் போடணும். இங்கே நம்ம கேம்ப் நடத்துகிறோம், பிளட் சாம்பிள் இங்கே எடுக்கிறோம். இதையெல்லாம் வந்து எப்படி கோஆர்டினேட் பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எப்படி அங்கேருந்து லேப் ரிப்போர்ட் இங்கே எடுத்துகிட்டு வரணும், இதெல்லாம் வேலை இருக்குமேன்னு யோசிக்கும்போது அப்போ வந்து என் பையனுக்கு லீவ் இருந்தவன் டென்த் முடிச்சு லெவன்த் போகிறான். அவன் வந்து உடனே ஒரே வாரத்தில் எனக்கு ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி கொடுத்துட்டான். ஸோ அங்கே வந்து சீசார்க்கு லாங்குவேஜ் அவன் எப்பவுமே கம்ப்யூட்டர் விளையாட நான் திட்டிகிட்டே இருப்பேன். இவ்வளோ ஒரு பிரயோஜனமாக ஒரு விஷயத்தை கற்று வச்சிருக்காங்கிற விஷயம் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. சி ஷார்க் லாங்குவேஜில் அங்கே நான் லேப் வேல்யூ என்ட்ரி போட்டுருவேன். அப்புறம் இதில் என்னென்னா அந்த வெப்சைட்டில் போய் அந்த ரிஸ்க் ஃபேக்டர் கால்குலேட் பண்ணணும், அது ஒரு வேலை.
அது ஒரு ஆள் உட்காந்து என்ட்ரி போட்டு திருப்பி எடுக்கணும். இந்த சாஃப்ட்வேரை வந்து அந்த வெப்சைட்டோட ஒருங்கிணைச்சிட்டான். அப்போ என்ன ஆயிடுச்சு, அங்கங்கே என்ட்ரி போடும்போது இங்கே ரிசல்ட் டக் டக்குன்னு வந்துருச்சு. ஸோ அந்த சாஃப்ட்வேர்னால தான் நம்ம அந்த கேம்பை வெற்றிகரமாக நடக்க முடிஞ்சுது. அதுக்காக அந்த கம்ப்யூட்டர்லாம் கொண்டு வந்து இங்கே செட் பண்ணி இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் பண்ணி அந்த வேலையெல்லாம் மனோகர் வந்து ரொம்ப அருமையாக அவர் ஐடி கோஆர்டினேட்டர் எங்களுக்கு அவர் பண்ணி கொடுத்தாரு. இந்த விஷயத்தில் இந்த கேம்பில் எங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது, இந்த பேஷண்ட்ஸ் வந்தாங்க, ஃபாலோ வருவாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த அனுபவம் தான். ஒரு இதே வேலையை தான் நாங்கள் அன்னாடு பண்ணிகிட்ருக்கோம் ஹாஸ்பிட்டலில். ஆனால் அங்கே இல்லாத ஒரு ஈடுபாடு இங்கே இருக்கு. இங்கே நாங்கள் அந்த வேலையை பண்ணும்போது எங்களுக்கு இருந்தது. அதுதான் அந்த வாலண்டியரிங். ஒரு வேலையை நம்ம வேலைன்னு நினச்சி உட்காந்து செய்யும்போது இருக்கிற மனநிலை, அதனால நமக்கு இருக்கிற ஈடுபாடு, அது அதோட இது வந்து விட அந்த வேலையை நம்ம ஒரு அதாவது ஆர்வ ஆர்வலராக தன்னார்வலராக தன்னையே வந்து கொடுத்து அந்த வேலை செய்யணும்னு வந்து ஒவ்வொருத்தருமே ஹாஸ்பிட்டல் ஒழுங்காக வேலை செய்யாதவங்க கூட கேம்பில் வந்து சிறப்பாக பணியாற்றுவதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு என்ன காரணம்னா அந்த தன்னார்வலராக வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு. ஒரு வேலையை அது அது வந்து எனக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம். எப்படி ஒருத்தங்களை மாற்றலாம் அப்படின்னா அவங்கள தன்னார்வலர் ஆக்கிடணும். அப்போ அவங்களுக்கே அந்த ஆர்வம் வந்துடும். அப்போ அவங்களுடைய முழுமையான திறமை, அவங்களுக்குள்ள ஒரு மலர்ச்சி வருவதற்கு இந்த தொண்டு செய்கிறது எவ்வளவு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத அப்போ ஒரு ஒரு அந்த அனுபவம் வந்து மிகச் சிறப்பானது. இந்த அனுபவத்தை நாங்கள் வாழ்நாள் முழுவதும் கொண்டு செல்வோம். அதுதான் இப்போ ஸ்டாஃப்க்கு நான் சொன்னேன், நம்ம ஒவ்வொரு வேலையுமே இந்த மாதிரி தன்வாள தன்னார்வலராக செய்யும்போது சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறது. இந்த சிறந்த வாய்ப்பை அளித்து சிறப்பாக இந்த கேம்பை நடத்துறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த வனாலயத்துக்கு நான் என்றும் நன்றி கடன்பட்டவன். மிக்க நன்றி. Thank you.